அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு, நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல, பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு இருக்கு. ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு.
செக்கு கூட போடல,
இரியா நீ ஏயா நீ படுத்துகிற பாடு,
செக்கை கூட அப்படியே வச்சிருக்க இன்னும் முட்டாள
செக்கை போட்டோ எடுத்து வச்சிருக்கையா?
செக்கையா என்ன சார் கேஷ் பண்றேன்.
இரியா நீரியா பேச முடியாது, ரெண்டு நிமிஷம் தான்யா நீ. இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ்அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்போ சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன் நான் தான்.
கவுண்டர் அது இம்மீடியட் கவுண்டர். ம் சொல்லு.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை கலெக்டர்.
அதை விட்டுட்டு இப்போ இதை பற்றி
இப்போ நீ தான் எழுத்து, நீ தான் இப்போ எழுத்து.
Anjali take care.
VTV Ganesh sir meet பண்றது வரைக்குமே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், படத்துக்காக தான் அவர் அப்படி பேசுறாரு, அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோன்ல எடுத்து பேசுறாரு அப்படின்ட்டு. பட் நிஜ லைஃப்லயுமே அப்படிதான் அப்படின்றத பா- அப்படி நேர்ல பாக்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இப்படி ஒரு அஹ், இது குழந்தைங்களுடைய ஃபிலிம்ல வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசியிருக்காரு அப்படின்றப்போ I think அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட், எப்படி பேசியிருப்பாரு, how it would have turned out அப்படின்ட்டு. So how was your experience working with this sir?
இது இருப்பா இருப்பா. ஆனால் இந்த முஃபாசால குரங்குக்கு அந்த ஆள் தான் பேசினா கரெக்டாக இருக்குன்னு செலக்ட் பண்ண அத்தனை தேர்வாளர்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you thank you. Good evening everybody. Actually இப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகும். அதான் இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும். ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ அதனால இந்த கதையை இப்படி தான் பேசுனது. இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா அவனா சிரிப்பான். வாங்குறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்டு இருப்பான் அந்த ஆள். செக்கு வருதுடா டேய் அங்கே போய் நில்லுன்ட்டு. அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. சி ஆஞ்சலி உனக்கு இல்லை இல்லை Anjali thanks for thanks for every.
சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காது.
Anjali கொஞ்சம் புடவையை தூக்கி கட்டுமா, தடுக்கி விழுந்துட போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார் பார்க்க. இப்படி போகிறாங்க, பின்னாடியே வருது ஒரு metre.
Thank you sir, thank you.
Okay
இன்னும் எதுவும் பண்ணலையேன்னு நினச்சேன். Thank you sir, thank you. Mic அவங்க
இல்லை அவர் கையிலேயே இருக்கு.